ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க. நம்ம இன்னைக்கு இந்த இதை பத்தி பார்க்க போறோம்னா, தென்மேற்கு சவுதி அரேபியால நசீர் அப்படிங்கிற பகுதியை சேர்ந்த செரிபா அசிரா அப்படிங்கிற ஒரு வயதான முதியோர் ஒருத்தவங்க கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. இவங்களுக்கு சவுதி அரேபியாவில் அதிகமான வயது உடையோர், அதாவது 100 வயதுக்கு மேல் உள்ளவங்கள ஒரு ஆள் அப்படிங்கிற மாதிரி கூறப்பட்டிருக்கு. இதுல என்ன ஆச்சரியம் அப்படின்னு கேக்குறீங்கன்னா, அவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்கள பத்தி சில விஷயங்களை வந்து வெளியே வந்திருக்கு. அவங்கள்ட்ட பல வினோதமான பழக்க வழக்கங்கள் கொண்ட சில சடங்குகளை அவங்க ரெகுலரா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இன்னைக்கு சவுதி அரேபியாவில் மிகவும் அதிகமாக பேச்சப்படும் பொருளா இருக்கு. அது என்ன அப்படிங்கிறத உங்க வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போவோம். நீங்க இப்பதான் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. ஷரிபா அஷீரா அப்படிங்கிற இவங்களை வந்து எல்லாருமே ஷரிபா பாட்டி அப்படின்னு சொல்லி அந்த ஏரியாவில் உள்ளவங்க தான் அழைக்கிற மாதிரி இருக்காங்க. இந்த ஷரிபா பாட்டிக்கு ஒரே ஒரு மகன் தாங்க இருக்காரு. அந்த மகனை சிறு வயதுல இருந்து அதிகமா பாசத்தை காட்டி வளர்த்திருக்காங்க. அவர் எங்கே வெளியில போனாலுமே அவங்க அம்மா கையால தான் டீ குடிக்கிற பழக்கம் எடுத்திருக்காரு. அதனால மயன் வெளியூர் கேம்ப் விஷயமா எங்கே போனாலும் சரி அவங்க அம்மா கையால டீயை பிளாஸ்க்ல வாங்கிட்டு போற பழக்கம் உடையவரா இருந்திருக்காரு. அந்த அளவுக்கு தன் அம்மாவோட ரொம்ப பாச பிணைப்பாகவும் அந்த அம்மாவோட உணவுகளையும் டீயும் ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடக்கூடிய ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் சிறு வயதுல இருந்தே மிலிட்டரியில சேரணுங்கிற ஒரு ஆர்வமுடைய இருந்திருக்காரு. அதனாலேயே அவர் படிப்புல இருந்து அதிகமா படிப்புல கவனம் செலுத்தி அவர் நினைச்சது போலவே மிலிட்டரியில வேலையும் கிடைச்சு அதுக்கான வேலையும் தொடங்கியிருக்காரு. இப்படி சந்தோஷமா போய்கிட்டு இருந்த வாழ்க்கையில தன் மகனுக்கு ஒரு திருமணத்தை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு தாயார் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற வேலையில எதிர்பாராத விதமா ஒரு ஆக்சிடென்ட்ல அவர் இறக்க நேர்ந்தது. இதை அந்த தாயினால சகிச்சுக்க முடியல. அதுல இருந்து அந்த தாய் செய்த சில வினோதமான செயல்கள் தான் இன்னைக்கு சவுதி அரேபியாவோட தனியார் பேப்பர்கள்ல வந்து அதிகமா பேச்சு பொருளா இருக்கு. அப்படி அவங்க என்ன நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா, தினமும் தன் மகனை நினைச்சு அவங்ககிட்ட அழுத மணியமா இருந்திருக்காங்க. அப்படி அழுதனால அவங்க கண்ணிலிருந்து வர்ற கண்ணீர் சிறுகள்ல சிறுக சிறுக சேர்த்து அதன் மூலம் தன் மகனோட படத்தை தொடச்சி கிளீன் பண்ற ஒரு பழக்கத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன் மகன் திரும்ப என்கிட்ட வருவானுங்கிற மாதிரி டெய்லி காலை எழுந்த உடனே அவங்க மகனுக்காண்டி அந்த பிளாஸ்க்ல ஒரு டீயை போட்டு வைக்கிற பழக்கமும் அவங்கள்ட்ட இருந்திருக்கு. இந்த பழக்கத்தை கிட்டத்தட்ட 35 வருஷமா அவங்க வந்து ரெகுலரா செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இது இவங்க இறந்ததுக்கு அப்புறம் தான் அந்த லோக்கல் டிவி சேனல் மூலம் இந்த செய்தி வெளியே வந்திருக்கு. இப்படிப்பட்ட ஒரு தாய், இப்படி ஒரு பாசமான தாயை பத்தி செய்தி வந்திருக்கு. தாய் எல்லாருமே ஈக்குவல் தானங்க. அவங்க தன் மகன் மேல எவ்வளவு பாசம் இருந்திருக்காங்க. இப்ப அந்த தாய் இறந்து போனது அந்த பகுதியில் இருக்கிற மக்களுக்கு சில வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்குங்க.